காங்கிரஸ் ஆட்சி நடந்து வரும் கர்நாடக மாநிலத்தில் சமீபத்தில் RCB அணி கோப்பையை வென்றதை கொண்டாடும் நிகழ்வில் 11 பேர் உயிரிழந்தது மாநிலத்தில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் முதல்வர் சித்தராமையாவுக்கு பெரும் சிக்கலை கொடுத்த நேரத்தில் அமலாக்கத்துறை நேரம் பார்த்து சித்தராமையா மீது நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. தமிழகத்தில் ஏர்ஷோ நிகழ்வினைப் போலவே தற்போது கர்நாடக முதல்வருக்கு பெரும் சிக்கலை கொடுத்துள்ளது. கர்நாடகாவில் முதல்வர் சித்தராமையாவின் ஆட்சி நடந்து வருகிறது. அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி மனைவி பார்வதிக்கு 14 வீட்டு மனைகளை வாங்கி கொடுத்ததாக சித்தராமையா மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அமலாக்கத்துறை உள்ளே வந்து சம்மன் அனுப்ப தொடங்கியது. இதனால் முதல்வர் பதவிக்கு சிக்கல் இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் முடா முறைகேடு வழக்கு பதிவு செய்தது. இந்த நிலையில்தான் சித்தராமையாவின் ரூபாய் 100 கோடி மதிப்பிலான சொத்துக்களை தற்போது அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. 92 சொத்துக்களை அமலாக்கத்துறை தற்காலிகமாக முடக்கியுள்ளது. இதன் மொத்த மதிப்பு ரூபாய் 100 கோடி ஆகும். இந்த வழக்கில் இதுவரை சுமார் 400 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. இந்த சொத்துக்கள் அனைத்தும் வீட்டு வசதி கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் தனிநபர்கள் பெயரில் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அவை செல்வாக்கு மிக்க நபர்கள் மற்றும் மூடா அதிகாரிகளின் பினாமி சொத்துக்கள் என்று அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து அமலாக்கத்துறை வெளியிட்ட அறிக்கையில், அமலாக்கத்துறையால் முடக்கப்பட்டுள்ள இந்த 92 இடங்களும் ஏற்கனவே முடக்கப்பட்ட சுமார் 300 கோடி ரூபாய் சந்தை மதிப்புள்ள 160 மனைகளின் தொடர்ச்சியாக எடுக்கப்பட்ட நடவடிக்கையாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்தியா கூட்டணியில் உள்ள எவருமே மக்களுக்கு சேவை செய்வது இல்லை போல. தமிழகத்தில் ஆட்சி செய்யும் ஸ்டாலின் சாராய ஊழல், அதுவும் 39,000 கோடி ஊழல் செய்துள்ளது. தமிழ்நாடு முதல் மாநிலம் போல. அடுத்தது சோனியா, ராகுல் ஹெரால்டு பத்திரிகை ஊழல், டெல்லியில் கெஜ்ரிவாலும் மதுபான ஊழல் என்பது ஊரறிந்த ரகசியம். இதில் மம்தா சிக்காமல் தப்பித்துக் கொண்டுள்ளார் என்று இருக்கையில் ஆசிரியர் முறைகேடு மூலமாக பதவி வழங்கியதில் அவர் இருந்துள்ளார். கேரள அரசின் ஊழலும் பெண்கள் சம்பந்தப்பட்ட ஊழலும் சொல்லி மாளாது. இந்த கர்நாடக முதல்வர் தான் ஜெயலலிதா மீதான திட்டமிட்ட கோர்ட் தீர்ப்பை கொடுக்க செய்தவர். இப்போது மனைவி பெயரில் பினாமி பெயரில் என்று ஏகத்துக்கு சம்பாதித்த சொத்துக்களில் வெறும் சிறு துளி மட்டும்தான் பிடிபட்டுள்ளது. இன்னும் தோண்ட தோண்ட பூதமே வரும் என்று கூறப்படுகிறது. இதெல்லாம் கர்நாடக மாநிலத்தின் சட்டமன்ற தேர்தலின் போது கண்டிப்பாக பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கும். ஊழல் ஒரு பக்கமும் 11 பேர் உயிரிழந்த விவகாரம் இன்னொரு பக்கமும் உள்ளிட்டவைகள் எல்லாம் சிக்கல்தான். அதுபோல தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு ஆளும் திமுகவுக்கும் சிக்கல்தான். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையும் ஊழல் வழக்கும் எதிர்க்கட்சிகளுக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கு கை கொடுக்கும் என்பது கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.